சுட ஆவி பறக்க அவல் கொத்து
கொத்து எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு.
இது நாங்கள் டெய்லி இப்படியே செய்து சாப்பிடுவோம் என்ன?
ஈஸியான சாப்பாடு என்ன, கடைக்கு போய்க்க செய்துட்டு கொண்டு வச்சு சாப்பிடுங்க.
ஆமாண்ணா தான் நல்லா இருக்கு.
அவல்ல செய்த கொத்தை வந்து சாப்பிட வாக்க போறேன். ஏற்கனவே ரெண்டு கரண்டி வாய்க்க வச்சுட்டேன், இருந்தாலும் திருப்பி சாப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த மாதிரி இருக்கும். அந்த உழைப்பெல்லாம் நல்லா இருக்கும். அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு புதிய காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்க இன்றைக்கு என்ன காணொலி பார்க்க போறீங்கள் என்றால், எல்லாரும் பார்த்தீங்கள் என்றால் ரொட்டியில கொத்து செய்திருப்பீங்க. அதே போல பான், புட்டு, இடியப்பம் எல்லாத்துலேயுமே நீங்க கொத்து செய்து சாப்பிட்டுருப்பீங்க. இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமா அவல்ல வந்து கொத்து செய்ய போறேன். நான் தான் இந்த வீடியோல நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. அதோட நீங்க என்ன செய்யணும்னு சொன்னால் எங்களோட விஆர் பிளாக் யூடியூப் சேனலை வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. அதோட பக்கத்துக்கு பெல் பண்ண கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு காணொலியினையும் நீங்க தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு அவலை வச்சு கொத்து செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. முதல்ல வந்து அவல்ல வந்து கொத்து செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம். முக்கியமானது வந்து அவல். நான் வந்து அவல் எடுத்து வச்சுக்கிறேன். கால் கிலோ அவல் எடுத்திருக்கிறேன். நீங்க எவ்வளவு அவலும் போட்டு செய்யலாம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு நீங்க விருப்பம்ண்டா போடலாம், இல்லாட்டிக்கு அதை விடலாம். முக்கியமா போட வேண்டியது கேரட், கோவா அல்லது லீக்ஸ். நான் வந்து இந்த கோவா தான் எடுத்து வச்சுக்கிறேன். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கருவேப்பிலை, வெங்காயம், மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மூணு பச்சை மிளகாயை வந்து சின்ன சின்னனா வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட இங்க அதோட இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா உப்பு எடுத்து வச்சுக்கிறேன், தூள் உப்பு தான். மற்றது பாத்தீங்கன்னு சொன்னா தூள் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்க வேணும்னு சொன்னா கட்டத்தூளும் போடலாம். இங்கால ரெண்டு முட்டை, நீங்க முட்டைக்கு பதிலாக இறைச்சி, இறால், கணவாய் எது வேணுமென்றாலும் போட்டு செய்யலாம். இவ்வளவு தான் அவல்ல வந்து கொத்து செய்யறதுக்கு தேவையான பொருட்கள். அதோட வந்து ஒரு நட்டு கருவேப்பிலையும் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து முதல்ல என்ன செய்யணும்னு சொன்னா, நாங்கள் வந்து அவல்ல கொத்து செய்யறதுக்கு முதல் அடுப்புல சட்டியை வச்சுட்டு இந்த உருளைக்கிழங்கு, கோவா, கேரட், வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லபடியா வதக்கி எடுக்கணும். இப்போ வந்து நெருப்பை வந்து மூட்டுவோம். மழைக்கு வந்து நெருப்பு பட்டி வந்து இலாகிடுச்சு. அடுப்பு பக்கத்துல வச்சா பக்கன்னு வந்து இலகாது நெருப்பு பட்டி. ஓகே,
மழைக்கு வந்து அடுப்புல நனைஞ்சு போச்சு.
நனைஞ்சிட்டு ஆனால் அந்த அடுப்பு சூட்டுக்கிட்ட நீங்க நல்லா இருக்கு இந்த குளிருக்கு.
ம்
இப்போ வந்து அடுப்புல வச்சு சட்டியை வைப்போம். சட்டி வந்து காயட்டும். இப்போ வந்து சட்டிக்குள்ள வந்து எண்ணெயை விட போறேன். எண்ணெய் வந்து நிறைய தேவையில்லை. அந்த நாங்கள் எடுத்து வச்சுக்கிற பொருட்கள் வந்து வதங்குற அளவுக்கு விட்டா காணும். கொஞ்சம் எண்ணெயா விடுவோம்.
உங்களுக்கு இவ்வளவு எண்ணெயுமே காணும். என்ன சொன்னால் நிறைய எண்ணெய் விட்டோம்னு சொன்னால் இப்போ இந்த எண்ணெயாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயத்தையும் உருளைக்கிழங்கையும் முதல் போடுவோம். அது வந்து நல்லா ஓரளவு வதங்கின பிறகு கோவாயும் கேரட்டையும் போடுவோம்.
எண்ணெய் நல்லா கொதிச்சுது.
கொதிச்சு உருளைக்கிழங்கு வந்து முக்கியம் வந்து இல்லை. நீங்கள் உருளைக்கிழங்கு இல்லாட்டிக்கும் கேரட்டும் கோவா அல்லது லீக்ஸ் கட்டாயம் போடணும்.
எண்ணெய் கூடுதலாக போட்டால் சுவையாக இருக்கும்.
சுவையாக இருக்கும். அதுக்காண்டி தான்
எல்லாம் போட்டோம்னா நல்ல சுவையாக இருக்கும்.
அதோடைய ஒரு கலந்து விடுவோம். ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்கும் வெங்காயம் வந்து பொரியிறது கொஞ்சம் லேட்டாகும். அதுக்காண்டி தான் இதை முதல் போட்டது. பெண்டு கோவாவையும் கேரட்டையும் பேண்டு போடுவோம். இது முக்கால் தண்டை வதங்கினோன்னா அதை போடுவோம்.
பாருங்க, நல்ல வடிவான பூ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால உருளைக்கிழங்கும் வெங்காயம் வந்து வதங்கி கொண்டு இருக்கு. அதுக்கிடையே நாங்கள் அவலை கழுவிட்டு இறுக்கி புழிஞ்சு வைக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த தண்ணி தன்மை இருக்கக்கூடாது. அதுக்காண்டி இறுக்கி புழிஞ்சிட்டு நாங்கள் வைப்போம். முதல்ல அவலை கழுவுவோம். இனி வந்து இதை இறுக்கி புழிஞ்சிட்டு இந்த சட்டிக்கு நாங்கள் போட்டு வைப்போம். அதில் இறுக்கி புளியணும், இந்த தண்ணி இருக்காமல் ரெண்டு மூணு தரம் கழுவக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஆக ஊறி செண்டா பெண்டெல்லாம் குழஞ்சிரும் அவல். பார்த்தீங்களா அப்படி சொறு சொறுப்பாக இருக்குன்னு.
நல்லா கடிச்சு கொண்டு தான் அவல் கழுவுறாள், ஒரு புளிஞ்செடுக்கிறோம்.
அவல் சாதாரணமாகவே சும் நார்மலாக தேங்காய் பூ சீனி ஒரு குழச்சி சாப்பிடவே நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்க பார்த்தீங்கன்னா வெங்காயம் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிட்டுது. இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா வதங்கணும், அதுவும் நல்லா வதங்கிட்டுது. இப்போ அதோட என்ன சேர்க்க போகிறேன்னு சொன்னால் எடுத்து வச்ச கோவா கேரட் அதோட பச்சை மிளகாய் முண்டையும் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு நல்லபடியாக இருக்க கலந்து விடுவோம்.
அதோட பார்த்தீங்கன்னா காலமாக வெள்ளனதான வந்து வெயிலும் வந்து நல்லா இருக்குது.
ஓ இன்னைக்கு வெயில் வருது, காலமேல வெயில் வரும், என் மதியத்துக்கு தான் மழை வரும். சரியா? இது நல்லா வதங்கட்டும்.
இந்த
இது கொஞ்சம் உப்பு சேர்க்க போறேன், தூள் உப்பு. பக்கம் வதங்கிடும் உப்பு போட்டோம்டா. இப்போ உப்பு போட்டுட்டேன். நல்ல வடிவா கலந்து விடுவோம். இது கொஞ்சம் வதங்கின பிறகு நாங்கள் முட்டையை அடிச்சு ஊற்றுவோம். முட்டை வந்து எப்பவுமே கடைசியாக தான் அடிச்சு ஊற்றணும். கேரட்டு வந்து நல்லா என்னன்னு சொல்ற வதங்கிட்டு இப்போ நான் முட்டையை அடிச்சு ஊற்ற போகிறேன்.
முட்டை போட்டு கண்ணு போடுது மஞ்சள் கட்டு பார்த்தீங்களா?
இப்போ நான் எங்கட வீட்டு முட்டையண்டபடியாக தான் இப்படியே சட்டிக்குள்ளேயே அடிச்சு ஊத்துறேன். இப்போ கடையில வாங்கினா நீங்க வேற ஒரு சட்டியில வந்து
பாருங்க, அதுலேயே முட்டையில வந்து உண்டு சரியான மஞ்சள் கலராக இருக்குது. மற்றது கொஞ்சம் இதாக இருக்குது பார்த்தீங்களா?
ஓ
கலர் கொஞ்சம் மங்கலாக இருக்குது. ம்
இப்போ வந்து கொஞ்சம் தூள், மிளகாய் தூள் உரைப்புக்காண்டி கொஞ்சம் மிளகாய் தூள் போடணும்.
ம் மிளகாத்தூள் கண்டிப்பாக போடணும்.
போட்டுட்டு நல்லபடியாக கலந்து விடுவோம். இப்படிதான் நல்ல உரைப்பா இருக்கு. நீங்க கட்டத்தூளும் போடலாம். நல்ல வடிவாக கலந்து விட்டுக்கணும்.
பார்க்கவே ஆசையாக இருக்குது. அவளையும் அதுக்கு போட்டு கிண்டுனா இருக்கு.
இதுக்கு நீங்க இப்போ இறைச்சி பொரியல், இறால் பொரியல், கனவா எல்லாமே போட்டு கிண்டலாம்.
இப்போ வளமையில் நாங்கள் ரொட்டியில் கொத்து போடுவோம் தான், அதே மாதிரி தான் நீங்கள் இதுக்கு எல்லாம் போடலாம்.
ஓ ரொட்டி, பான், புட்டு, இடியப்பம் எல்லாத்தையும் போடலாம். அதே போல் நீங்கள் அவல்லையும் ஒரு முறை போட்டு சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையெல்லாம் நல்ல வடிவாக இந்த இதோட சேர்ந்துட்டு உருளைக்கிழங்கு, வெங்காயம், இந்த கோவா, கேரட்டோட எல்லாம் சேர்ந்துட்டு பார்த்தீங்களா?
பார்ப்போம். வா,
வாவ். இப்போ வந்து நாங்கள் எடுத்து வச்சு அவலை போட்டு கிண்டுவோம்.
எப்படி இருக்கு?
இப்போ அவலை எப்படி இருக்குண்டு, கொஞ்சம் தண்ணியும் இல்லை. தண்ணி இருந்தால் பெண்டெல்லாம் கு ஓ குழஞ்சிடும்.
இல்லை புட்டு மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இறுக்கி புழிஞ்சு வைக்கணும்.
ம் புட்டு பருவம் மாதிரி இருக்கு. தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தா வெந்து எல்லாம் குழஞ்சு போடும்.
குழஞ்சிடும். இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். பாருங்க எப்படி வருமெண்டு.
வா, சூப்பராக இருக்கு. என்ன சொன்னால் வெயில் முடிய கொஞ்சம் காலமாக சரியான வெயிலாக இருக்குது.
காலமை வெயில் முகத்துல பிடிக்கிற நல்லா, ஆனால் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு தான் இடைஞ்சலா இருக்கு.
ம் அதான் வெளிச்ச முடியுது, ஒன்றும் செய்ய இயலாது.
நல்ல வடிவாக கலந்து விடுவோம்.
ம் குறைப்பு கூட தேவையானதுன்னா போடலாம். எங்களுக்கு இது போதும் என்ன.
ஓ சொன்னா ஆக உரைச்சாலும் சாப்பிடலாம் தானே.
ம்
இது வந்து நார்மலாக இதுக்கு கறி ஒன்றுமே தேவையில்லை, நார்மலாக சாப்பிடலாம்.
மற்ற இலகுவாக வந்து செய்யலாம் இந்த கொத்து.
பக்கண்டு செய்யக்கூடியது.
ம் இந்த சின்னாக்களுக்கெல்லாம் இது இப்படி செய்து கொடுத்தா அப்படியே சாப்பிடுவேன்.
இப்போ காலமேல எல்லாம் இப்போ பக்கண்டு ஒன்று மில்லியன்னு சொன்னால் இப்படி அவல் இருந்தாலே போதும். ஒரு ரெண்டு வெங்காயமும் ரெண்டு முட்டையுமே காணும்.
ம் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிடுவோம். அப்போ தான் எங்களுக்கும் தெரியும் சுவையை. என்ன?
ஆனா இதை நாங்க இப்படி செய்து கொடுத்தோம்னா ஒரு தரம் கண்டுபிடிக்க மாட்டோம். அவல்ல தான் செய்திருக்கிறோம். யார் நினைப்பினம் புட்டு புட்டுல தான் செய்திருக்கிறோம் நினைப்பினம் கூடுதலா.
ம் அப்படிதான் இருக்கு, நல்லா இருக்கு.
இந்த பார்க்க தெரியுது அவல் இது தெரியவே தெரியாது.
பாருங்க எப்படி இருக்கு அந்த அங்கே எடுத்து காட்டுங்க.
இங்க
பாருங்க எப்படி இருக்கு அந்த கலரே இருக்கு.
சூப்பராக இருக்குது. இனி வந்து அடுப்பை வந்து நிறைய எரிக்கக்கூடாது, சும்மா நார்மலான நெருப்பில் விட்டுட்டு கிண்டணும். நான் சொன்ன அந்த அவலம் வந்து சேரணும் தானே, அதுக்காண்டி தான். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதுக்கு மேலால கருவேப்பிலை,
ஓ முக்கியமானது கருவேப்பிலை போடல.
கருவேப்பிலையை சும்மா நார்மலாக சின்ன சின்ன பிச்சுட்டு அப்படியே போட்டு விட்டோம்னா சரி. எப்படி
கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை போட்டோன்னா அந்த வாசம் வருது. வா
சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? சுட சுட
அவல் கொத்து.
தொண்டை அடைச்சிட்டு அதுக்கிட்ட இல்லை எனக்கு வேற.
இது வந்து டங்கடா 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 கொத்து இல்லாது கொத்தளவு தட்டு இல்லை, இல்லட்டா கொத்தலாம்.
கொத்தினாலும் ஒரே டேஸ்ட் தான், இப்படி சாப்பிட்டாலும் ஒரே டேஸ்ட் தான்.
ம்
அது ரொட்டி என்னபடியா கொத்தினா நாங்கள் வீட்டில் செய்யறபடியா இப்படி செய்து சாப்பிடலாம். சரி, நாங்கள் இனி இதை இறக்குவோம் அப்படியே.
ம் கொஞ்சம் விட்டுட்டு இப்போதானே கருவேப்பிலை போட்டாங்க, கொஞ்சம் இருக்கட்டும், அதுதான் நல்லா இருக்கு.
நல்ல வாசமாக இருக்கு,
ம் நல்லா சூப்பராக இருக்கு.
சுட சுட அப்படியே சாப்பிட சூப்பராக இருக்கு. சுட ஆவி பறக்க அவல் கொத்து
கொத்து எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு.
செம்மையா இருக்கு.
ஏ நாங்கள் டெய்லி இப்படியே செய்து சாப்பிடுவோம் என்ன?
ஈஸியான சாப்பாடு என்ன, கடைக்கு போய்க்க செய்துட்டு கொண்டு வச்சு சாப்பிடுங்க.
ஆமாண்ணா தான் நல்லா இருக்கு. எப்படி இருக்குங்க, நல்ல கலராகவும் அந்த மாதிரி இருக்கு.
சூப்பர், நல்ல வாசமா இருக்கேன்.
ம்
இதுக்கு இறைச்சியும் போட்டு செய்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கு.
இறைச்சி இறால்
ம் ரோல் இறைச்சி செம்மையா அவல் கொத்து வந்து செய்தாச்சு.
அதுவும் ஆவி பறக்க பறக்க பாருங்க, சுட சுட
ஆவி பறக்க சும்மா அந்த குளிருக்கு அப்படியே சாப்பிட அப்படி இருக்கும், செம்மையா இருக்கும்.
அப்படி கொத்து பார்த்தீங்களா? இப்போ வந்து ரூபி வந்து சாப்பிட போகிறான். ஓகே ரூபி, சாப்பிட்டு காட்டுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இருக்கா. சாப்பிட்டு பாருங்க முதல்ல எப்படி சுவையாக இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக செம்மையாக வந்து அவலில் வந்து கொத்து செய்து ஒரு கோப்பையில் போட்டு எடுத்து வச்சுக்க. இனி வந்து இதை சாப்பிட்டு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அவலில் செய்த கொத்தை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். ஏற்கனவே ரெண்டு கரண்டி வாய்க்க வச்சுட்டேன், இருந்தாலும் திருப்பி சாப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கும். அதில் உரைப்பெல்லாம் நல்லா இருக்கு. ஏன்னு சொன்னால் நாங்கள் மிளகாத்தூள் தானே போட்டுக்கிறோம். மிளகாத்தூள் வந்து என்னமே உரைப்பு கூட்டும், அதோட வந்து பச்சை மிளகாய் எல்லாம் போட்டபடியாக சூப்பராக இருக்கும். அது டேஸ்ட்டாக இருக்குது. நான் கடையில் வாங்கி சாப்பிட்ற கொத்தையும் விட நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்ற இப்படி அவல் கொத்து வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே இதே போல் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். நாங்கள் வந்து இதோட இந்த காணொலியை வந்து முடிச்சுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு புதிய காணொலி ஊடாக உங்களை சந்திக்கணும். பாய்.
ரூபியை பாருங்க அப்படியே சாப்பிட்டு கொண்டு நிற்கிறா பாருங்க. அள்ளி அள்ளி மனம் கொண்டு வாய்க்க போகிறோம், அவ்வளோ சுவையாக இருக்கு.
நல்லா இருக்கும்.
ஓகே.